அந்த பழைய கட்டை சரி பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. அப்படியே உங்கள் பேர் சொல்லுங்கள்.
நடராஜன்.
என்ன ஊர்?
அன்னவல்லி.
அது எங்கே இருக்குது அந்த அன்னவல்லி?
குள்ள குள்ளஞ்சாடி போகிற வழியில் இருக்குது.
குள்ளஞ்சாவடி போகிற வழியில் இருக்குது. அப்படியே கட்டையை சொல்லிடுங்க. இந்த கட்டை தான் இப்போ சரி பண்ணோம். சரி பண்ணிட்டு உங்களை அடுத்த வீடியோவில் காட்டுறேன். அன்னவல்லி பேர் என்ன சொன்னீங்க?
நடராஜன்.
நடராஜன். அன்னவல்லி நடராஜன். குறிஞ்சிப்பாடிக்கு அண்ணாண்டந்து குள்ளஞ்சாவடியா?
ஆ.
குள்ளஞ்சாவடிலேருந்து இந்த பழைய கட்டை சரி பண்ணுறதுக்கு வந்திருக்காங்க. உள்ளார வெளியில் சரி பண்ணோம். சரி பண்ணிட்டு காமிக்கிறோம் உங்களுக்கு. குள்ளஞ்சாவிலேருந்து நடராஜன் ஒரு கட்டை கொடுத்தாரு. உள் ஃபினிஷிங் வேலை ஒரு பக்கம் முடிஞ்சு போச்சு. இந்த கட்டை முடிக்கி இந்த கட்டை தான் இப்போ சரி பண்ணோம். உள் வேலை முடியுது. முடிஞ்சிட்டு உள் ஃபினிஷிங் முடிச்சுட்டு அடுத்தது காமிக்கிறோம். குள்ளஞ்சாவடி நடராஜன். குள்ளஞ்சாவடியிலேருந்து நடராஜன் ஒரு கட்டை எடுத்து வந்தார். உள் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இந்த பாலிஷ் பண்ணிவிட்டு காமிக்கிறோம் உங்களுக்கு. குள்ளஞ்சாவடி நடராஜ். குள்ளஞ்சாவடிலேருந்து நடராஜன்றவர் இந்த கட்டை எடுத்து வந்தார். உள் வேலை முடிஞ்சிச்சு பாருங்கள். உள் ஃபினிஷிங் முடிஞ்சு இதை பாலிஷ் போட்டாச்சு. அடுத்தது மேல் வேலை. மேல் வேலை ஃபினிஷிங் முடிஞ்சிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. நடராஜன்றவர் குள்ளஞ்சாவடிலேருந்து இந்த கட்டையை சரி பண்ணுறதுக்காக கொடுத்தாரு. இப்போ மேல் மேல் ஃபினிஷிங் பண்ண போகிறோம் பாருங்கள். மேல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோ காமிக்கிறேன். இவங்க தான் பார்த்துங்க. குள்ளஞ்சாவடி நடராஜ். சிஸ்டர் குள்ளஞ்சாவடி நடராஜ் பாருங்கள். ரஃப்பாக எடுத்தாச்சு பாருங்கள். நடராஜன்ற ஒரு கட்டை இது.
நடந்து அவருக்கா.
இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு.